ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரா. Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, இரும்பு சத்து அதிகமாக இருக்கிற மாதிரியும் நமக்கு கை கால் வலி மூட்டு வலி வராத மாதிரியும் ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன ரெசிபி தான், கம்பு உருண்டை. அதை ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கம்ம உருண்டை செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. கம்ம மாவு ஒரு கப்பு. இதை நான் வந்து கம்ம கம்பு வந்து கழுவி நல்ல வெயிலில் காய வச்சு மில்லில் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இது ஆறு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா. அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு சலிச்சுட்டு இந்த மாதிரி நைஸாக எடுத்துக்கோங்க. வெல்லம் ஒரு அரை கப்பு, ஏலக்காய் ஒரு மூணு, நெய் ஒரு டேபிள் ஸ்பூனு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. அதில் கம்ம மாவை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். அப்போதான் வாசம் சூப்பராக இருக்கும். அதுக்காக ரொம்ப கருக விட்டுறாதீங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. லைட்டாக அந்த வாசம் வந்தாலே போதுங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு பண்ணும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். வாசனையும் சூப்பராக இருக்கும். பக்கத்து வீட்டுக்கே தெரியுங்க நம்ம வீட்டில் கம்ம உருண்டைன்னு, அந்த அளவுக்கு வாசம் அடிக்கும். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு வந்தாலே போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஒரு பிளேட்டில் மாற்றிடுவோம். இப்போ பாகு காய்ச்சி எடுத்துடலாங்க. ஒரு கடாயில் வெல்லத்தை சேர்த்துடலாம். எடுத்து வச்ச வெல்லத்தை அதில் ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்குவோம். இதுக்கு பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லைங்க. வெல்லம் கரைஞ்சாலே போதும். வெல்லம் நல்லாவே கரைஞ்சிருச்சு. இப்போ இதில் ஏலக்காவை இது மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்குவோம். இது வாசனைக்காக தான் ஏலக்காய் சேர்க்குறோம். சேர்த்துட்டு இது மாதிரி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இந்த மாதிரி ஒரு அகலமான பவுலில் கம்ம மாவை கொட்டி வச்சிடலாம். இப்போ இது கூட நெய் சேர்த்துருவோம். ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்து பண்ணும்போது வாசமாக இருக்குங்க. இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் வெல்லம் வந்து பாகு காய்ச்சி வச்சிருந்தோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. சூடாகவே ஊற்றுறோம், அதனால் கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. கரண்டியில் இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கை வச்சு கிண்டிக்கலாம். குழந்தைங்களாம் வந்து கம்மஞ்சோறு அந்த மாதிரிலாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி உருண்டை பண்ணி கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க, இனிப்பாக இருக்கிறதுனால. ரொம்ப ஹெல்த்திங்க இது. நம்ம முன்னோர்கள்லாம் வந்து இந்த மாதிரி டெய்லி சாப்பிடுவாங்க, கம்ம சோறு கம்ம உருண்டை அந்த மாதிரிலாம். அவங்க அதனால ஹெல்த்தியா இருந்தாங்க. இப்போ இந்த காலத்துலலாம் வந்து கம்மை எடுத்துக்கிறதே இல்லை.
கரெக்டாக இருக்குங்க அந்த பாகு. ஒரு அஞ்சே நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. மில்லில் கொடுத்து கம்மை மட்டும் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா. இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சுங்க. கையை வச்சு பிசைஞ்சுக்குவோம். வெல்லம் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி நாட்டு சர்க்கரைனா இன்னமும் ரொம்ப நல்லதுங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளை சர்க்கரை மட்டும் சேர்க்காதீங்க. நாட்டு சர்க்கரை இல்லாட்டி வெல்லம் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பாருங்க, கட்டிகள்லாம் இல்லாமல் இது மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவோம். வெல்லத்தை மட்டும் நல்லா பாகுபதம் வர மாதிரி காய்ச்சாதீங்க. வெல்லம் கரைஞ்சாலே போதும். அப்போதான் இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வரும். இல்லாட்டி வந்து உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இது மாதிரி உருண்டை பிடிச்சிடலாம். உங்களுக்கு புடி கொஞ்சம் பெருசாக வேணாலும் பிடிச்சிக்கோங்க. இதோட நான் கொஞ்சம் குட்டியாக வேணாலும் பிடிச்சிக்குவோம். இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்குவோம். மீதம் உள்ள எல்லா மாவையுமே இது மாதிரி ஒன்று ஒன்றா பிடிச்சி எடுத்து வச்சுக்குவோம். பாருங்க, இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துடலாம். மாவு மட்டும் மில்லுல அரைச்சி எடுத்துட்டீங்கனாக்க வேணும்னா ஒரு அஞ்சே நிமிஷத்துலேயே செஞ்சு கொடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான கம்ம உருண்டை ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, கம்பு உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வயசானவங்களுக்கு இது ரொம்பவே நல்லது. மூட்டு வலி, கை கால் வலி அப்படிலாம் வராது. இதை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Bye friends.